Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு, கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன தேவையான பொருட்கள்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நான் அதுக்கு வந்து மட்டன் வந்து க்ளீன் பண்ணி அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, வாங்கிட்டு வந்து முடியெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் முக்கால் கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் ஒரு கட்டை பூண்டு, இஞ்சி ஒரு இன்ச்சில் ரெண்டு, பத்து வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அதுலேயே ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. வாங்க இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வறுத்து அரைக்கிறதுக்கு பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சீரகம், மிளகு, மல்லி, அப்புறம் கசகசா, சோம்பு, மல்லித்தூள், வரமிளகா, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் முக்கால் கிலோ எடுத்துருக்கிறேன்னா இதுல இருந்து கொஞ்சம் கூட்டு எடுத்து வச்சுக்குவோம் நம்ம, அது வறுவல் போடுறதுக்கு. அதனால தான் நான் இவ்வளோ வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வாங்க இப்போ இதை வறுத்துடலாம். இப்போ பாருங்க, மிளகா வறுக்கிறதுக்கு நான் ஒரு வடக்கல் வச்சு வடக்கல் காஞ்சோடனே விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இருக்கிறேன். இப்போ இந்த விளக்கெண்ணெய் காஞ்சிருச்சு. மிளகா நம்ம எடுத்து வச்சிருந்த காரத்துக்கு தகுந்த மிளகா சேர்த்துக்கலாம். நான் அந்த மிளகா வந்து விளக்கெண்ணெயில வறுக்கிறேன். பாருங்க, மிளகா வந்து வறுத்தாச்சு, நல்லா உப்பி வந்துருச்சு, கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அதைய இது வேற ஜாரில் மாத்திக்கலாம். இந்த மிளகா வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அந்த மிளகாய் எடுத்துட்டு அந்த எண்ணெய் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இருக்கிறேன் நான். நீங்க உங்களுக்கு வேணுங்கிற எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்ச வரமல்லி சேர்த்துக்கலாம். மல்லி போட்டாச்சு. இது ஒரு நிமிஷம் கொஞ்சம் செவந்து வரட்டும். அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும், கலரும் அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்க, மல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருந்த சீரகம், மிளகு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கசகசா, சோம்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே மொட்டு மொட்டை தொளிச்சு வச்சிருக்கிறேன், கழுவி வச்சிருக்குது, இது சேர்த்துக்கலாம். பாருங்க, இது இப்படியே வணங்கட்டும். நல்லா வணங்கிடணும், டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். அது வரைக்கும் வணக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்போ போட்டு நம்ம போட்ட வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, கொஞ்சம் இது வணங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆனா போதும், உள்ள நல்லா வணங்கி இருக்கணும். பாருங்க, இப்ப நம்ம இந்த டைம்ல அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க, இப்ப மட்டன் வேக வச்சுக்கலாம். கழுவி வச்ச மட்டன் பீஸுகளை போட்டுருங்க. தண்ணி ஊற்றிக்கலாம், அளவா ஊற்றுங்க. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்ச கூட்டு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். பாதி உப்பு போடுங்க, கடைசியில் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது ஒரு கலக்கு கலக்கி விட்டு வேக வச்சிடலாம். குக்கர் விசில் போட்டுடலாம். தண்ணி கொஞ்சமாவே இருக்கட்டும். நிறைய ஊத்துனீங்கன்னா தண்ணி ரொம்ப போயிடும். அளவா ஊற்றி வேக வச்சுக்கோங்க, இதே தண்ணி விட்டுக்கும். இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு நாலஞ்சு விசில் விட்டுறலாம். கொஞ்சம் ஆடு முத்தலா இருந்ததுன்னா ஒரு பத்து விசில் வாக்கில் விடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு தகுந்த உங்க குக்கர் உங்க கறிக்கு தகுந்த மாதிரி நீங்க விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு நான். பாருங்க, இப்போ நம்ம மட்டன் வேக வச்சது நாலஞ்சு விசில் முடிஞ்சு ஆறிடுச்சு ஸ்டீமு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நம்ம மட்டன் குழம்புக்கு மட்டன் வெந்துருச்சு நல்லா. இப்போ இது வந்து இது கூட கூட்டு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த கூட்டு கூட்டை சேர்த்து கொதிக்க வைக்கலாம். பாருங்க, நம்ம அந்த கூட்டும் போட்டு கலக்கிட்டோம். கூட வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போ இதுக்கு வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுடலாம். எடுத்து வச்ச மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம வேக வைக்கிற போது கொஞ்சமா போட்டுக்கிறோம். இப்பவும் அளவா போட்டுக்கலாம். பார்த்துட்டு பத்தலான்னு இன்னொருக்கா போட்டுக்கலாம். பாருங்க, இதை இப்போ கலக்கி விட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இறக்குறப்ப காட்டுறோம் உங்களுக்கு. இப்ப பாருங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. வேணுங்கிற அளவுக்கு திக்காவும் வந்துருச்சு. இப்ப வந்து தாளிச்சிடலாம் இந்த குழம்புக்கு. நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு வடக்கல் வச்சு எண்ணெய் ஊத்திட்டேன். நீங்க என்னென்ன வேணாலும் ஊத்திக்கோங்க. ரெண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமா சீரகம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமா சின்ன வெங்காயம் அரிஞ்சது போட்டுக்கோங்க.
போதும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்புல ஊற்றிடலாம். பாருங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேறையில மாத்திட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம கிராம ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு இது. இது என்னோட ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.